தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேர்தல் ஆணையர் அருண் கோயல் ராஜினாமா, இதுதான் நேற்றைய தலைப்பு செய்தி. இன்னைக்கு வரைக்கும் பரபரப்பாக பல டிவிக்கள்லையும் வந்து டிபேட் போயிட்டுருக்குது. இவருடைய ராஜினாமாவுக்கு பின்னணியில் என்ன காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான அரசியல் கருத்துக்கள், விவாதங்கள் இதெல்லாம் போயிட்டுருக்கு. டிவிங்களெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த விஷயத்த நாம் நம்மளுடைய பாணியிலே ஆழமாக அலச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ராஜினாமா பண்ணியிருக்க அருண் கோயல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் வருடத்து ஐஏஎஸ் பஞ்சாப் கேடர் அதிகாரி. இவர் பல்வேறு துறைகளில் செயலாளராக பணியாற்றியிருக்கார். பல்வேறு பொறுப்புகள்லையும் இருந்திருக்காரு. இவருடைய பதவிக்காலம் ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. இவர் தன்னுடைய தனிப்பட்ட காரணங்களுக்காக பதவியை ராஜினாமா செய்கிறதா சொல்லிட்டு நேற்று ராஜினாமா பண்ணியிருக்கார். மோடி, அமித்ஷா இரண்டு பேரும் சேர்ந்து தேர்ந்தெடுத்த ஒரு அதிகாரி, தங்களுக்கு சாதகமாக இருப்பார், தங்களுடைய கொள்கைகளோட உடன்பாடாக இருக்கிறவர் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு காரணங்களுக்காக இவரை வந்து தேர்தல் அதிகாரியாக அவங்க நியமனம் பண்ணாங்க. என்ன காரணம்னு தெரியல, இவர் திடீர்னு ராஜினாமா பண்ணியிருக்கார். தன்னுடைய சொந்த காரணங்களுக்காகன்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை சொல்லியிருக்கார். இவர் இந்த பதவிக்கு எப்படி வந்தார் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி தன்னுடைய சர்வீஸ்லேருந்து விஆர்எஸ் கொடுக்குறார். இவருடைய விஆர்எஸ் ஆனது இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஏற்கப்பட்டு உடனடியாக இவருக்கு வந்து தேர்தல் ஆணையர் பதவி கொடுக்கப்படுது. நவம்பர் மாதம் அதே ரெண்டாயிரத்தி ரெண்டாம் வருஷம் இருபத்தி ரெண்டாம் தேதி இவர் வந்து தேர்தல் ஆணையராக வந்து பதவியேற்றுக்கிறார். அரசாங்கத்தில் ஒருத்தர் வந்து விஆர்எஸ் கொடுக்குறாருன்னா இவ்வளோ வேகமாக அதை ஏற்றுக்கிறதும் உடனடியாக அடுத்த பதவி கொடுக்குறதும் ரொம்ப வித்தியாசமான நிகழ்வுகள் இல்லையா? இதை சுப்ரீம் கோர்ட்டே கேள்வி கேட்டுச்சு அந்த காலகட்டத்தில். என்ன அவசரம் இவ்வளோ சீக்கிரமாக வந்து ஒரு ஆளுக்கு வந்து பதவி கொடுக்குறது, அது சம்மந்தமான ஃபைலுங்கெல்லாம் வந்து எங்களுக்கு அனுப்புங்க, நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டே கேள்வி கேட்குற அளவுக்கு ஒரு சர்ச்சைக்குரிய போஸ்டிங் தான் இவருடைய போஸ்டிங். ஏன்னா அவர் வந்து ஒரு பிஜேபி ஆதரவு நிலைப்பாடு இருக்கிற ஒரு அதிகாரி. அதனால வந்து அவருக்கு எல்லாமே இவ்வளோ வேகமாக நடந்து அந்த பதவியும் கொடுக்கப்பட்டது. நம்முடைய தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் மூணு தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க. தலைமை தேர்தல் ஆணையர், இரண்டு தேர்தல் ஆணையர்கள். தலைமை தேர்தல் ஆணையர் அப்படிங்கிற பதவியில் இருக்கிறவர் வந்து ராஜீவ்குமார்னு ஒருத்தர் இருக்கார். இரண்டு தேர்தல் ஆணையர்கள் இருந்தார்கள். முதல்ல அனூப் பாண்டேன்றவர் வந்து பிப்ரவரி மாதம் பதினஞ்சாம் தேதி வந்து அவருக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார். அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பேர் தான் தேர்தல் ஆணையத்தில் இருந்தாங்க பணியில். அதில் இவர் வந்து நேற்று ரிசைன் பண்ணிட்டார் அருண் கோயல். இப்போ ஒரே ஒருத்தர் தான் இருக்கார், ராஜீவ்குமார் மட்டும்தான் இருக்கார் தலைமை தேர்தல் ஆணையர், சீஃப் எலெக்ஷன் கமிஷனர். இவர் தான் வந்து இப்போதைய தேர்தலை வந்து நடத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார். அருண் கோயலுடைய இந்த திடீர் ராஜினாமாங்கிறது பல்வேறு விதமான ஊகங்களையும் பல்வேறு விதமான சந்தேகங்களையும் வந்து கிளப்பி விட்டுருக்கு.
சந்தேகம்னா என்னென்னா, முதல் சந்தேகம் எலெக்ஷன் டேட்டு அனௌன்ஸ் பண்ணுற டைமுக்கு முன்னாடி இவர் ரிசைன் பண்ணியிருக்கிறது எலெக்ஷன் டேட்டை தள்ளி வைக்கிறதுக்கான ஒரு காரணமாக இருக்குமோ அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா வந்து பிஜேபி தன்னுடைய தோல்வி பயத்தால் எலெக்ஷனை தள்ளி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரார் கருத்தை சொல்கிறாங்க. இன்னொரு சாரார் வந்து வேறு விதமான கருத்துக்களையும் சொல்கிறாங்க. அது எல்லாத்தையுமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போதைக்கு நம்ம அடிப்படையாக என்னென்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கணுமோ அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்குவோம். நம்ம நாட்டில் தேர்தல் ஆணையமானது நாடு குடியரசாக பரிமளித்த அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் வருடம் அமைக்கப்பட்டது. அதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும் ஒரே ஒரு தேர்தல் கமிஷனர் தான் இருந்தார். அதுக்கப்புறம் இந்த தேர்தல் கமிஷனுக்கும் ஆளும் அரசுக்கும் பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா உரசல்கள் வரும். எப்பவுமே வந்து இந்த ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க தேர்தல் கமிஷனை தன்னுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி வளைக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. இது பொதுவாகவே அரசியல்வாதிகளுக்கு இருக்கிற ஒரு நல்ல குணம். அவர்கள் அடுத்தடுத்து தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி தேர்தல் விதிகளில் வந்து குளறுபடி பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்கும்போது சில தேர்தல் கமிஷனருங்க அவங்களுக்கு வளைஞ்சு போவாங்க, சில பேர் அவங்களுக்கு வளைஞ்சு போகாமல் எதிர்த்து நிற்பாங்க. அப்படி இருக்கும்போது தேர்தல் கமிஷனர்களுக்கு இருக்கிற அந்த அதிகாரத்தை குறைக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு தேர்தல் கமிஷனர்கள், உண்மையான காரணம் இதுதான். ஆனால் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், தேர்தல் கமிஷனரோட லோடை நாங்கள் குறைக்கிறோம்னு சொல்லுவாங்க. எது உண்மைன்றது சாதாரண மக்களுக்கே தெரியும் இல்லையா? ஒருத்தர் ஒரு இடத்துல கீ போஸ்ட்டில் உட்காந்துருக்காரு, அவருடைய அதிகாரத்தை குறைக்கணும்னா அவருக்கு சம அந்தஸ்தில் இருக்கிற மாதிரி இன்னொரு ரெண்டு பேரை போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முடிவு எடுக்கும் போது ஒரு குழப்பத்தன்மை வரும். குழப்பம் வந்தால் தானே எப்பவுமே சரி, குழம்புன குட்டையில் மீன் பிடிக்கிறது தானே ஈஸி, அது அரசியல்வாதிகளுக்கு கை வந்த கலை. ஆகையினால பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருடம் அக்டோபர் பதினாறாம் தேதி தேர்தல் ஆணையரை தவிர்த்து ரெண்டு கூடுதல் தேர்தல் ஆணையர்களை அரசாங்கம் நியமிக்குது. அந்த டைம் வந்து தேர்தல் ஆணையராக இருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்விஎஸ் பெரி சாஸ்திரி அப்படிங்கிறவர். இவருக்கு கூடுதல் ஆணையர்களாக வந்து பார்த்திங்கன்னா S S Dhanoa and V S Sehgal அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை வந்து நியமிக்கிறாங்க. இந்த நியமனம் வந்து பெருசாக வந்து ஒரு சர்ச்சையை உருவாக்குச்சு. அதுக்கப்புறம் அதனால் விளைஞ்ச குழப்பங்களின் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஜனவரி ஒன்று குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுறாரு, இந்த கூடுதல் ஆணையர்கள் நியமிக்கப்பட்டாங்க இல்லையா, இவங்க ரெண்டு பேருடைய பதவியும் வந்து அவர் அபாலிஷ் பண்ணுறார். நியமித்ததும் குடியரசுத் தலைவர் தான். குடியரசுத் தலைவர் எப்படி நியமிச்சிருப்பாருன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆளுங்கட்சியாக யார் இருக்கிறாங்களோ, பிரதம மந்திரியாக யார் இருக்கிறாங்களோ, அவங்களுக்கு என்ன சொல்கிறாங்களோ அதை தான் குடியரசுத் தலைவர் கேட்டாகணும். அவங்க நியமி அப்படின்னு சொன்னால் நியமிக்கணும், தூக்குன்னு சொன்னால் தூக்கணும். ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் போஸ்ட் அப்படின்றது தான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இல்லையா? ஸோ குடியரசுத் தலைவர் வந்து இவங்களை இந்த பதவியை வந்து அபாலிஷ் பண்ணுறார், இல்லாமல் ஆக்குறாரு. இதில் அந்த தனோவான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறார்.
என்னை பதவி நீக்கம் பண்ணது செல்லாது, என்னை வந்து பதவியில் உட்கார வைக்கிறதுக்கு மட்டும்தான் குடியரசுத் தலைவருக்கு பவர் இருக்குது, நீக்கிறதுக்கு பவர் இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் அப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிச்சு, யார் உன்னை உட்கார வச்சாங்களோ அவங்களுக்கு வந்து எழுப்பத்துக்கு பவர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேஸை முடிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு சொன்னால், இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கும் ஆளுங்கட்சிக்கும் இடையில இருக்கிற உரசல்ன்றது சில சமயத்தில் நீர் பூத்த நெருப்பாக இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா அவர்கள் வந்து விதிகளை வளைக்கிறதுக்கு பார்ப்பாங்க. விதிமீறல்ன்றது தேர்தல்களில் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கற்பூர் தனிச்சு தேர்தல் கமிஷன் சத்தியம் பண்ணாலும் மக்கள் யாரும் நம்புறதுக்கு தயாராக இல்லை. எவ்வளோ விதிமீறல்கள் நடக்குது, எவ்வளோ பணத்தை பிடிக்கிறாங்க, பிடிச்ச பணம்லாம் என்ன ஆகுதுன்னே தெரில, அதுக்கு என்ன கணக்குன்னு தெரில, அதன் பேரில் என்ன வழக்கு பதியப்பட்டதுன்னு தெரில, யார் மேலே ஆக்ஷன் எடுத்தாங்கன்னு தெரில. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்டெய்னர் நிறைய பணத்தை பிடிச்சாங்க ஒரு தேர்தல் அப்போது. அந்த பணம் யாருதுன்னு தெரியல, எங்கேருந்து வந்ததுன்னு தெரில, பிடிச்சதோடு சரி, அவ்வளோதான். நீங்களே கூட எலெக்ஷன் டைமில் ஒரு கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணிங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு பதிலே வராது எலெக்ஷன் கமிஷன் கிட்டேருந்து. உங்களுடைய ஓட்டை இன்னொருத்தர் போட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் அது மேலே எந்த ஆக்ஷனுமே இருக்காது. இப்படியாக தேர்தல்ன்றது இந்தியாவில் வந்து திருவிழா மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி சமயத்தில் தான் வந்து டிஎன் சேஷன் அவர் வந்து தலைமை தேர்தல் அதிகாரியாக வராரு. மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் அப்படிங்கிற விஷயத்தை வந்து கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு அரசியல்வாதிங்க கண்ணில் விரல விட்டு ஆட்டுறாரு. உடனே அரசியல்வாதிகளுக்கு என்ன தோணுதுன்னா, ஆஹா இவர் வந்து அளவுக்கு அதிகமாக அதிகாரத்தை வந்து கையில் எடுத்துக்கிறாரு, இவருடைய அதிகாரத்தை வந்து குறைக்கணும். ஒரு எலெக்ஷன் கமிஷனருக்கு அரசியல் சாசன சட்டம் என்ன விதமான பவருங்களை கொடுத்துருக்கோ அந்த பவருங்களை வந்து அவர் செயல்படுத்தினார், அவ்வளோதான். மற்றபடிக்கு சட்ட விதிமீறல் எதையுமே அவர் பண்ணலை. செஞ்சிருந்தால் அவரை விட்டு வச்சிருப்பாங்களா இவங்கெல்லாம்? அப்போ ஆட்சியில் இருந்தது காங்கிரஸ். அவர்கள் ஒரு சட்ட திருத்தம் கொண்டாடுறாங்க. மேலும் ரெண்டு அடிஷ்னல் கமிஷனர்ஸை நியமனம் பண்ணுறாங்க. இதை எடுத்து டிஎன் சேஷன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாரு. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு இன்னும் ரெண்டு தேர்தல் ஆணையர்களை நியமனம் பண்ணது செல்லும். அரசியல் சாசனத்தையே மாற்றிட்டாங்க, அரசியல் சாசனம் சொல்லுதுன்னு சொன்னால் சுப்ரீம் கோர்ட் மாத்திரம் என்ன பண்ண முடியும்? சட்டங்களை வந்து வகுக்கிற இடத்துல அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க இல்லையா? அந்த சட்டத்தில் ஏதாவது சந்தேகங்களோ அல்லது அந்த சட்டம் ஜனநாயகத்துக்கு விரோதமாக இருக்குதுன்னு போது தான் சுப்ரீம் கோர்ட்டோடைய அரசியல் சாசன பெஞ்சை வந்து தலையை நுழைக்க முடியும். இப்போ எல்லா எம்பிங்களும் சேர்ந்து ஓட்டு போட்டு இன்னும் ரெண்டு எலெக்ஷன் கமிஷனர்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ண முடியும் சுப்ரீம் கோர்ட்டும்? சரி, இரண்டு தேர்தல் ஆணையர்களை நியமிச்சது செல்லும்னு சொல்லிடுச்சு. அவருடைய அதிகாரமானது என்ன ஆகுது, அப்படி பகிர்ந்து கொடுக்கப்படுது. ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுக்கும்போது மூணு பேர் இருக்கும்போது தானாக குழம்பும். இதையாவது ஒன்று செய்யணும்னாலும் மற்ற ரெண்டு பேரும் வந்து ஒருமித்த கருத்தில் வரணும். அப்படி வராமல் அரசியல்வாதிகள் பார்த்துக்குவாங்க. இவர் டிஎன் சேஷன் தேர்தல் கமிஷனராக இருக்கும்போது நியமிக்கப்பட்ட ரெண்டு தேர்தல் கமிஷனர்களை பேர் வந்து எம்எஸ் கில் மற்றும் ஜிவிஜி கிருஷ்ணமூர்த்தி. இந்த ரெண்டு பேர் தான் வந்து தேர்தல் கமிஷனராக இருந்தாங்க. பட் பெரிய அளவில் ஒரு முட்டல் மோதல் உரசல் எதுவும் இல்லாமல் போயிட்டே தான் இருக்குது, இது வரைக்கும் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் என்னென்னா, ஆளும் கட்சிகள் வந்து தங்களுக்கு சாதகமானவர்களை வந்து தேர்தல் கமிஷனர்களாக நியமிக்கும் போது இந்த தேர்தல் நடக்கிற முறை இருக்கு இல்லையா, இந்த தேர்தல் நடக்கிற முறையே இப்போ வந்து கேள்விக்குறியாகி போயிடுச்சு. இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அப்படிங்கிற விஷயம் வந்த பின்னாடி இதை பற்றி பல்வேறு விதமான சர்ச்சைகள். அதை ஹேக் பண்ண முடியும், அதில் ஒரு குறிப்பிட்ட வேட்பாளருக்கு விழுற ஓட்டுகளை வேற ஆளுக்கு மாற்ற முடியும், அப்படி பல்வேறு விதமான விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. பல்வேறு விஷயங்கள் வந்து நிரூபிக்கவும் பட்டிருக்குது. ஆனால் எலெக்ஷன் கமிஷன் வந்து என்ன சொல்லுதுன்னா, எங்ககிட்ட இருக்கிற மிஷின் அப்படி இல்லை, நீங்கள் ஒரு மாடல் மிஷின் வச்சு அதை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அதனால் வந்து எங்ககிட்ட இருக்கிற மிஷின் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி மறுக்குது. இப்படியாக இந்த இவிஎம் மிஷினை பற்றிய பல்வேறு விதமான சர்ச்சைகள் வந்து போய்கிட்டே தான் இருக்குது. நம்மளுடைய நாடு, நம்மளுடைய ஜனநாயக நாடு, மக்கள் அதிகாரம் இருக்கிற நாடு, மக்களெல்லாம் வந்து இவிஎம் வேணான்றாங்க. ஒரே ஒரு அமைப்பு, அந்த எலெக்ஷன் கமிஷன்ற அமைப்பு, மற்றும் எந்த கட்சி ஆளுதோ அந்த கட்சி மட்டும்தான் வந்து இவிஎம் வேணும் அப்படின்னு சொல்லுது. பாருங்க, மக்களெல்லாம் வேணான்றாங்க. முக்கியமான விஷயம் மக்களே, யாரை நாம் நம்மளை ஆள்றதுக்கு தேர்ந்தெடுத்து அனுப்புகிறோங்கிறதுல எவ்வளோ ஜாகிரதையாக இருக்கணுன்றது இந்த ஒரு இன்சிடெண்ட்டில் உங்களுக்கு புரியும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, ஆளும் வர்க்கம் அப்படின்னு போயிட்டாலே அடுத்த நிமிஷம் மக்களுக்கு எதிரான மனநிலையில தான் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த ஆளும் வர்க்கத்தை ஆட்டு விற்கிற பியூரோக்ராட்ஸ், அதிகார வர்க்கம் இருக்குது இல்லையா, இவர்கள் எப்பவுமே மக்களுக்கு எதிரான மனநிலையில தான் இருக்காங்க. ஏன்னு சொன்னால் அவர்கள் எந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணுறாங்களோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆங்கில அரசாங்கத்தின் அடக்குமுறை சட்டங்கள் இன்று வரை மாற்றப்படவே இல்லை. அவர்களுடைய மனோபாவம் எப்படி இருக்குன்னு சொன்னால் வந்து இன்னமும் தாங்கள் வந்து குறுநில மன்னர்களாக தான் இருக்கிறோம். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் எந்த விதமான ஒரு மனநிலையில் இருந்தாங்களோ அதே மனநிலையில தான் இன்னைக்கு அரசு அதிகாரிகளும் இருக்காங்க. இதை நீங்கள் சாதாரண விஏஓலேருந்து ஆரம்பித்து தாசில்தார், கலெக்டர் வரைக்கும் எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். ஆகையினால இந்த அதிகாரிகளுடைய மனோபாவம் மாறப்போகிறதில்ல. ஆகையினால பார்த்தீங்கன்னா ஆட்சியாளர்களும் மாறப்போகிறதில்ல. மக்கள் விரோத நடவடிக்கைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். சரி, இப்போ இவிஎம் விஷயத்துக்கு வருவோம். இந்த இவிஎம் விஷயத்துல தான் ஏதோ ஒரு குழப்பம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. இந்த குறிப்பிட்ட தேர்தல் ஆணையர் arun goel, இவர் ஒரு பிஜேபிக்காரராகவே இருந்தாலும் அவர் செய்ய விரும்பாத அல்லது செய்யக்கூடாத ஏதோ ஒரு விஷயத்த செய்யும்படி நிர்பந்திச்சிருக்காங்க. அதனால தான் தனிப்பட்ட காரணங்கள்னு சொல்லிட்டு ஒரு பொய் காரணத்தை சொல்லி அவர் ராஜினாமா பண்ணியிருக்காரு. ஈவந்தோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ளத்தால் வந்து ஒரு பிஜேபி சப்போர்ட்டராக இருந்தாலும் பிஜேபி அரசு செய்ய சொன்ன விஷயம் அவருடைய மனசாட்சியை ரொம்ப உறுத்தி இருக்கு போல இருக்கு, அதனால் ரிசைன் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து. இந்த மாதிரியான கருத்து இல்லாமல் பல தலைவர்கள் வந்து தேர்தல் கமிஷனை வந்து தன் பக்கத்தில் வளைக்கிறதுக்கும் தான் சொல்கிற மாதிரி ஆடுறதுக்கும் வந்து வேற தேர்தல் கமிஷனரை அப்பாயின்ட் பண்ணுறதுக்கு தான் வந்து இவரை அவசர அவசரமாக ராஜினாமா பண்ண சொல்லியிருக்கு அரசு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் தலைவர்கள்லாம் சொல்கிறாங்க. ஏற்கனவே நியமிக்கப்பட்ட தலைமை தேர்தல் ஆணையரும் சரி, மற்ற ரெண்டு தேர்தல் ஆணையர்களும் சரி பிஜேபி ஆதரவாளர்கள் தானே. இதில் புதுசாக ஒரு ஆளை நியமிக்கிறதுக்கு என்ன தேவை வேண்டியிருக்கு?
ஆனால் இன்னமும் ஃப்ளெக்சிபிளாக இன்னமும் சொல்கிற மாதிரி கேட்குற மாதிரியான ஆள் தேவைப்படுது போல இருக்குது பிஜேபிக்கு. அதனால தான் வந்து இவரை ராஜினாமா பண்ண வச்சுட்டாங்க அப்படின்னு ஒரு தரப்பு கருத்து சொல்லுது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, இந்த கோதி மீடியா, அதாவது கோடி மீடியான்னு சொல்லுவாங்க, அதாவது மோடியை சப்போர்ட் பண்ணுற மீடியா. நார்த் இந்தியாவில் இருக்கிற பல்வேறு ஊடகங்கள் வந்து மோடிக்கு முழு சப்போர்ட்டாக மாறிடுச்சு. நம்ம சவுத் இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீத ஊடகங்கள் வந்து மோடிக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கும். எதிர்கட்சி ஊடகங்கள் மட்டும்தான் வந்து ஒன்று ரெண்டு செய்திகளை சொல்லுவாங்க, அது கூட முழுமையாக சொல்ல மாட்டாங்க. இந்த கோடி மீடியா என்ன பண்ணுதுன்னா, இப்போ இவருடைய கதையை கிண்டுறதுக்கு ஆரம்பித்தாங்க. எண்பத்தஞ்சில் அப்பாயின்மெண்ட் ஆன இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா முப்பத்தி ஏழு வருஷ சர்வீஸில் நாற்பது தடவை வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகியிருக்காரு, நாற்பது துறைகளுக்கு மாறி இருக்காரு. எந்த துறையிலுமே இவர் டென்யூரை முழுக்க முடிக்கல, இவர் ஒரு திறமை இல்லாத அதிகாரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவரை கரிச்சு கொட்டுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க மீடியா. ஒரு ஆளை வந்து சிறுமைப்படுத்தணும்னு சொல்லும் போது இந்த மாதிரியான அவதூறுகளை அள்ளி தெளிக்கிறதுன்றது வந்து பிஜேபிக்கு கைவந்த கலை. இப்போ பிஜேபி ஆதரவு மீடியாக்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு அவதூறை தூக்கி அடிக்கும் போது தான் நம்மளுடைய சந்தேகம் வந்து, நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, செய்யக்கூடாத அல்லது செய்ய விரும்பாத ஏதோ ஒரு காரியத்தை இவர் மேலே திணிச்சிருக்கிறாங்க, இவர் மறுத்து ராஜினாமா பண்ணியிருக்காரு, அதனுடைய பின்விளைவு தான் இப்போ மீடியாலாம் இவர் மேலே பாயறது அப்படிங்கிற அந்த கருத்துக்கு வலுச்சேர்க்கிற மாதிரி தான் இந்த நிகழ்வுகள்லாம் போயிட்டுருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அப்படிங்கிறது இந்தியாவோட கடைசி தேர்தலாக இருக்கும். இதுக்கப்புறம் டேய் உங்களுக்கெல்லாம் தேர்தலே கிடையாதேடா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தும் சொல்லப்பட்டு வருகிறது. மக்களே, இந்தியாங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஜனநாயக சர்வாதிகார நாடு. இதில் யார் குறைந்தபட்ச சர்வாதிகாரத்தை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து ஜனநாயகத்தினுடைய பர்சன்டேஜ் ஆனது தீர்மானிக்கப்படுகிறது. யார் வந்து அதிகபட்ச ஜனநாயகவாதி, யார் வந்து குறைந்தபட்ச ஜனநாயகவாதி, அல்லது யார் வந்து குறைந்தபட்ச சர்வாதிகாரி, யார் வந்து அதிகபட்ச சர்வாதிகாரி, இந்த லெவலில் தான் வந்து நம்ம நாட்டினுடைய ஜனநாயகமானது இருக்குது. நம்மை ஆள்பவர்களை நாம் தீர்மானம் பண்ண போகிறது வரப்போகிற எலெக்ஷன். நம்மளுடைய எதிர்கால வாழ்க்கைங்கிறது எப்படி இருக்கணுன்றது நீங்கள் போடுற ஓட்டில் தான் இருக்குது. சிந்திச்சு ஓட்டு போடுங்க. எலெக்ஷன் கமிஷனுடைய ராஜினாமா சம்பந்தமாக மேலதிக தகவல்கள் ஏதாவது வந்தால் கட்டாயம் அப்டேட் செய்யப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. பிடிச்சிருந்தா அரசியல் சார்பு, அரசியல் பற்றின விஷயங்கள் தெரியணும் அப்படிங்கிற உங்களுடைய நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் பகிருங்க. மேலும் இது போகிற நல்ல வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்மளுடைய ACube Studio YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த நம்மளுடைய ACube Studio பற்றின தகவலை தெரிவித்து அவர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். உங்கள் ஒவ்வொருத்தருடைய சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகுந்த ஊக்கமளிக்கிற ஒரு விஷயம். அதே போல் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் போடுங்க. வீடியோக்களை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் செந்தில்குமார். நன்றி, வணக்கம்.